சிறுமிக்கு பாலியல் தொந்தரவு, காப்பக உரிமையாளருக்கு 11 ஆண்டு சிறை. கோவை போக்சோ சிறப்பு நீதிமன்றம் உத்தரவு. கோவை சரவணம்பட்டி விளாங்குறிச்சி சாலையில் ஒரு காப்பகம் செயல்பட்டு வந்தது. இதனை மணியாகாரன் பாளையத்தை சேர்ந்த ஜெகன் என்பவர் நடத்தி வந்தார். சித்ரா என்ற பெண் காப்பகத்தில் சமையல் வேலை செய்து வந்துள்ளார். 14 வயது சிறுமி அந்த காப்பகத்தில் தங்கியிருந்து 8ஆம் வகுப்பு படித்து வந்தார். ஜெகனுக்கும் சித்ராவுக்கும் இடையே கள்ள தொடர்பு இருந்துள்ளது. இரண்டு பேரும் உல்லாசமாக இருந்துள்ளனர். இதனை சிறுமியை கட்டாயப்படுத்தி பார்க்க வைத்துள்ளனர். மேலும் சிறுமியின் கையை பிடித்து இழுத்து ஜெகன் பாலியல் தொந்தரவு செய்துள்ளார். இந்த சம்பவம் கடந்த 2016ஆம் ஆண்டு நடந்துள்ளது. இதுகுறித்து பாதிக்கப்பட்ட சிறுமை துடியலூர் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் செய்தனர். போக்சோ சட்டப்பிரிவில் ஜெகன் மற்றும் சித்ரா மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. கோவை போக்சோ சிறப்பு நீதிமன்றத்தில் இந்த வழக்கு விசாரணை நடைபெற்றது. வழக்கை விசாரணை நடத்திய நீதிபதி குலசேகரன் குற்றம் சாட்டப்பட்ட ஜெகனுக்கு 11 ஆண்டு சிறை தண்டனையும் ரூபாய் 7000 அபராதமும் விதித்து தீர்ப்பு கூறினார். சித்ராவுக்கு 2 ஆண்டு சிறை தண்டனையும் ரூபாய் 2000 அபராதமும் விதிக்கப்பட்டது.